Happy birthday.
Thank you.
Hi friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் 90s family Suresh Saranya. இன்றைக்கி நான் வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. ஸோ அதனால் இன்றைக்கி அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கும் தேவை. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். இப்போ தான் அது நடக்க போகுது. ஸோ வாங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளுக்கு எப்பவுமே
My பொண்டாட்டி.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும்.
இப்போது நான் இங்கே என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக டெக்கரேஷன் தான் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்க்கலாமா? ஒன் பை ஒன்னாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு இங்கே வந்து பலூன் டெக்கரேஷன் பண்ணிடலாம். அப்புறம் வந்து டேபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து கேக்கெல்லாம் வச்சு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:13 பார்த்தீங்களா? ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செகண்ட் ஷிஃப்ட் போயிருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு இன்றைக்கி நான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். அவருக்கே தெரியாது இன்னும் சொல்லப்போனால். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணலாம். டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியல, வெயிட் பண்ணுங்கள், எடுத்துகிட்டு வரேன். இதுதான் டெக்கரேஷன் கிட்டு. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பலூன்லாம் ஊதி கட்ட போகிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிடலாம். எப்படியோ ஒரு வழியாக பர்த்டே டெக்கரேஷன் முடிச்சாச்சு. வாங்க நீங்களும் பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பார்த்தீங்களா தெரியுதா? நான் வந்து ஸ்க்ரீன் துணிலாம் எதுவுமே செட் பண்ணலை. ஃபுல்லாக வந்து கதவுலேயே தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பேக் சைடு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ஒண்டியமாக பண்ணேன். பாருங்கள், 11:30க்கு ஆரம்பித்து டைம் 12 ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த பல்ப் மட்டும்தான் எரிய வச்சுருக்கேன். இது ஆஃப் பண்ணிடலாமா?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இது வந்து நம்ம வந்து கதவு ஓப்பன் பண்ணிட்டா ஸ்க்ரீன் தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இப்போ நான் கதவை ஓப்பன் பண்ணேன் அப்படின்போது உங்களுக்கு டெக்கரேஷன் எல்லாமே பேக் சைடில் மறைஞ்சிரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் க்ரியேஷன் பண்ணி எப்படியோ பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ லைட் ஆன் பண்ணிடலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? அவ்வளோதான். டெக்கரேஷன் பண்ணதுக்கும் எதுக்குமே சம்மந்தமே இல்லை. இந்த கனெக்ஷன் ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு டெக்கரேஷன் கிட்ட எதுவுமே தெரியாது. எப்படி இருக்குது மறக்காமல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு கேக்கெலாம் எங்கெங்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு வழியாக டேபிளும் ரெடி பண்ணி கேக்கும் வச்சுட்டேன். பார்த்தீங்களா? Happy birthday dear. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால ரொம்ப அது மெல்ட் ஆகிடுச்சு அந்த நேம் எழுதியிருக்கிறது. நான் வந்து மாமா பேர்லாம் எதுவுமே எழுதலை. ஹாப்பி பர்த்டே டியர் அப்படின்னு மட்டும்தான் எழுதினேன். பைத்தியக்காரனுங்க மாதிரி எழுதியிருக்கானுங்க. அழகாக எழுதி கொடுத்துட்டு வந்தேன், எப்படி எழுதியிருக்கானுங்க பாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாமாவோட பர்த்டேக்கு டெக்கரேஷன் ப்ளஸ் கேக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். கிஃப்ட் மட்டும்தான் ப்ரெசென்ட் பண்ணல. இப்போ இருக்கிற என்னோடய சுச்சுவேஷனுக்கு கிஃப்ட் என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியாதுன்னு அது அவங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து அவங்களுக்கு சுத்தமாக நான் செலிப்ரேஷனே பண்ணலை, கேக்குமே கட் பண்ணலை. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நைட் ஷிஃப்ட் போயிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக எதுவுமே பண்ணவே முடியல. இந்த டைம் வந்து எப்படியாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைசிங் மூமெண்ட் ஒன்று பண்ணலான்னு பண்ணியிருந்தேன். எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே நானும் மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே லவ் பண்ணும்போது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணதும் கிடையாது. எனக்கு வந்து அவங்களுக்கே தெரியும் இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் அதை அவங்களுக்கு பண்ணுறது அப்படிங்கிறது. அவங்களும் இந்த மாதிரி எனக்கு பண்ணியிருக்காங்க. பட் எல்லாமே ஓப்பனாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எதுவுமே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸாக எதுவுமே பண்ணதில்லை. இதான் எனக்குமே ஃபஸ்ட் டைமு. ஏன்னா நாளைக்கு தான் நான் பர்த்டே அப்படின்னு கூட நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அத்தை திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் அவனுக்கு பர்த்டே அப்படின்னு திடீர்னு சொல்லவும் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு கையும் இல்லை காலும் இல்லை. ஸோ சடனாக போய் ஒரு 8:30 இருக்கும் அந்த டைமில் ஓடி போய் பாப்பாவெல்லாம் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு கேக்கை வாங்கிட்டு வந்து எப்படியோ வச்சு எப்படியாச்சும் மாமாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இந்த வருஷம் பர்த்டே அவங்க மறக்கவே கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரியே பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரியே பண்ணிட்டேன். மணி இப்போ தான் 12:10 ஆகுது. அவங்க வர்றதுக்கு கரெக்டாக 1 மணி ஆகும். அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எப்படா ஐயோ மறந்தே போயிட்டேன் பாரு. ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிடலாம். வேணாம் வேணாம், விஷ் பண்ணால் தெரிஞ்சிடும் ஃப்ராட் ஏதாச்சும் பண்ணியிருப்பான்ட்டு. வீட்டுக்கே வரட்டும், நம்ம சர்ப்ரைஸாகவே பண்ணிடலாம். அப்பா வேறு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன், சீக்கிரம் வா என் வீட்டுக்கு அப்படின்னு 9:30க்கெல்லாம் கால் பண்ணி சொல்லிட்டா. நான் சொல்லக்கூடாது பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன், கேட்கவே இல்லை. சொல்லிட்டா. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணுவேன்றது அவங்களுக்கு தெரியாது. ஏதோ சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவள் எப்போவுமே லூஸ் மாதிரி வளரிட்டு இருப்பான் அப்படின்னு கூட நினச்சிட்ருக்கலாம். வந்தால் தான் தெரியும். மாமாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Advance happy birthday my dear Purusha. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. மாமா வர டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக 12:45க்கு தான் வருவாங்க. இப்போ மணி 12:35 ஆயிடுச்சு. இன்னும் 10 மினிட்ஸ் தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, எப்படி என்ன எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு வேற தெரியல. ஸோ பார்க்கலாம். கேக் கட் பண்ணும்போது ஒரு பலூன் ஒன்று எல்லோரும் வந்து இந்த அவுட்லெட் பண்ணுவாங்க. நான் வந்து பலூனுக்குள்ளே அந்த ஜிகினாஸ்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்படி தலையில் போட்டு வெடிக்கும்போது அந்த இதெல்லாம் கொட்டணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்னதாக ஒரு ஆசை, சில்லித்தனமாக தான் இருக்கும். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. அவருக்காக மட்டும்தான் வெயிட்டிங்கு. பார்க்கலாம். அப்பா வந்துட்டாங்களா? அப்பா கேக் வெட்டலாமா? இங்கே பாரு ரஷ்யா, டே இங்கே இப்போ தோ இருக்கு பாரு டெக்கரேஷன் தோ பண்ணி வச்சுருக்கு பாரு அம்மா. கேக் வெட்டலாமா? ஆ கேக் வெட்டலாமாடி தங்கா? சரி, அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமா? ஆ கேக் வெட்டலாமாடி தங்கா?
கேக் எடுத்துட்டு
சரி வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
நான் எடுத்துட்டு வரேன்.
தோ இருக்கு கேக்கு, இங்கே இருக்கு இங்கே இருக்கு,
வெட்டி பட்டி வெட்டி பட்டி எடுத்துட்டு வரணும்.
தோ இருக்குடி தங்கம்.
வெட்டி பட்டிமா.
ரஷ்யா அப்பா கண்ணு முடிக்கோ, முடிக்கிட்டியா? ஆ வாங்க, கிட்ட வந்து தான் திறக்கணும். கண்ணை மூடிக்கோ.
ஒண்ணுமே தர மாட்டேங்குது.
ஆ அப்படி இரு. அம்மா 3 சொல்லும்போது தான் ஓப்பன் பண்ணா.
ஆ.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு ரஷ்யா வெயிட் பண்ணு, பார்க்கக்கூடாது என்ன? அப்பா சொல்லு. Happy birthday to you.
யாருக்குடா பிறந்த நாள்?
எனக்கு தானா?
Happy birthday to you.
சரி.
அப்பா கேக் கட் பண்ண சொல்லு.
இதான் சர்ப்ரைஸா? ஐயோ, இது என்னது? ஹாப்பி பர்த்டே டியரா? நீ தான் டியரா? ம், சரி. ம்.
கட் பண்ண சொல்லு, அப்பா கத்தி கொடுத்து.
சரி.
Happy birthday to you. Rishiya clap பண்ணு. ஹாப்பி பர்த்டே டு you சொல்லுமா. ஹேய்,
ஓகேவா?
அங்க பாரு, பின்னாடி பாரு, கதவை பாரு.
ஏ, எனக்கா?
ஆமா.
தேங்க்யூடா. இன்னும் தூங்கலையா?
ரஷ்யா எப்படி இருக்குங்க கேளு, சர்ப்ரைஸ் எப்படி இருக்குங்க கேளு. இங்க பாரு.
சர்ப்ரைஸ் கொடுத்தியா?
ரஷ்யா டேடிக்கு சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. இங்க பாரு ரஷ்யாமா, ஹாப்பி பர்த்டே சொல்லிடு அப்பாக்கு. இங்க பாரு, இங்க பாரு, Happy birthday சொல்லிடு.
Thank you.
எவ்வளோ நேரம் தெரியுமா பிள்ளை உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணு சர்ப்ரைஸ் பண்ணு.
ஆ, சரி.
சரி, ஹாப்பி பர்த்டே சொல்லிடு அப்பாக்கு.
அந்த
Happy birthday to you. Happy birthday.
Thank you. சரி,
அவ்வளோதான், பர்த்டே செலிப்ரேஷன் ஓவர். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம
ஓகே, தேங்க்யூடா.
கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. Tata, bye bye friends.
பார்த்து பார்த்து பார்த்து. தங்கம்.
ஐயோ, இவ்வளோ வெக்கப்படுதுல அப்போ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மள 90s family Suresh சரண்யாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.